வணக்கம்ப்பா. ராத்திரியில் ஒரு ஸ்பூன் வெந்தயத்தை எடுத்து நல்லா ஒரு தடவை கழுவி அலசி ஊற்றிட்டு குடிக்கிற தண்ணியை ஊற்றி ஒரு அரை டம்ளர் அளவுக்கு அதில் ஊற்றி ஒரு கிணத்துல வச்சு மூடி வச்சுருங்க. காலையில் நல்லா ஊறி இருக்கும். காலையில் எழுந்திரிச்சோடனே பல்லு தேய்ச்சிட்டு நீங்கள் அந்த வெந்தயத்தை நல்லா மென்று சாப்பிட்டுட்டு, கசக்காதுப்பா ஊறின வெந்தயம், சாப்பிட்டுட்டு அந்த தண்ணியை குடிச்சிடலாம். தண்ணி வேணால் லேசாக கசக்கும், ரொம்ப கசக்காது, படக்குன்னு குடிச்சிடலாம். அப்படி குடிச்சு வந்தீங்கன்னா உடலில் சூடு தணியும், ஹார்மோன் பிரச்சனையெல்லாம் சரியாகும், இந்த சர்க்கரை வியாதியெல்லாம் கொஞ்சம் கட்டுப்பாட்டில் இருக்கும். அப்புறம் இந்த மாதவிடாய் நேரத்தில் வயிற்று வலி வருது பார்த்திங்களா, அது வரவே வராது. மாதவிடாய் வயிற்று வலியில் எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, அது வரவே. தொடர்ச்சியாக குடிக்கணும், ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, தொடர்ச்சியாக குடிக்கணும். எல்லாம் எவ்வளோ நான் சாப்பிட்ணுன்னு கேட்பாங்க, அப்படியெல்லாம் இல்லை, இது டெய்லி குடிக்கணும். அப்புறம் அந்த ஒழுங்கற்ற மாதவிடாய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் சீராகும். அப்புறம் எடையை வந்து கூட விடாது. எடையை வந்து தேவையான அளவு எடை இருக்கும், அதை விட ரொம்ப வெயிட் போடுற விஷயம்லாம் அது இருக்காது. அப்புறம் அந்த இதை வந்து க கர்ப்பிணி பெண்கள் வந்து வெந்தயத்தை சாப்பிட வேணாம். இந்த மாதிரி ஊற வச்ச வெந்தயத்தை சாப்பிடக்கூடாது, அது நல்லதில்லை.